கஃப்தான் மாடல் தாங்க. இதுலயுமே சைசஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுல மாடல்ஸ் எல்லாமே உங்களுக்கு சூப்பர் சூப்பர் மாடல்ஸ்ங்க. இதெல்லாம் பாருங்க, வேற லெவல் மாடலுங்க. இதெல்லாம் சிக்ஸ் செவன்ட்டி ருபீஸ் தான். செம்மையா இருக்கு பாருங்க. சிக்ஸ் போறதெல்லாம் ஷார்ட் nighty தாங்க. ஷார்ட் நைட்டினா இந்த மாதிரி இருக்கும். இதுல ஃப்ராக் மாடல் வேணா இப்ப நான் வேர் பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி ஃப்ராக் மாடல்ஸ் இருக்கு. இல்ல நார்மலா நீங்க nighty மாதிரியே போடணும்னா இந்த மாதிரியும் போட்டுக்கலாம். ஆன்லைன்ல நீங்க அதாவது ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு நீங்க WhatsApp பண்ணிக்கலாம். இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா டெய்லியுமே புது புது கலெக்ஷன்ஸ் வந்து இன்ஸ்டாகிராம் பேஜ்ல போட்டுட்டே இருப்பாங்க. மாடல் மாதிரி இருக்குல்ல, செம்மையா இருக்கு. மெட்டர்னிட்டி வேர் பாருங்க, எவ்வளவு மாடலா கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா நர்மதா பிராண்டட்ல இருக்கக்கூடிய நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். சும்மாவே வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க ஸ்டிச்சஸ் விடும். பட் இது எல்லாமே இன்டர்லாக் ஸ்டிச்சஸோடய உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடிஷ்னலா ரெண்டு ஸ்டிச்சஸும் உங்களுக்கு இருக்கு. பாக்குற கலெக்ஷன்ஸ் மேபி உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கு. வீட்டுல நம்ம டெய்லியுமே nighty போட்டு போட்டு போர் அடிச்சிருக்கும் இல்லையா? ஆனா இந்த மாதிரி nighty எல்லாம் போட்டா நமக்கு nighty போட்டிருக்கிற ஒரு ஃபீலே தெரியாது. உங்களுக்கே வந்து கன்ஃபியூசன் ஆயிரும். இப்ப நான் போட்டிருக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷார்ட் nighty தான் போட்டிருக்கேன். பட் இது பார்க்கும்போது ஒரு ஷார்ட் nighty மாதிரியே இருக்காது, ஒரு ஃப்ராக் போட்ட ஃபீல்ல இருக்கும் உங்களுக்கு. Hi friends, welcome to My Innovation. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா மகாதேவி கார்மெண்ட்ஸ்ல தாங்க இருக்கோம். இன்னைக்கு சூப்பர்வான லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். நைட்டிஸ் மாடல் எடுத்துட்டா இங்க இருக்கிற மாதிரி மாடல்ஸ் நீங்க எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பர்வான கலெக்ஷன்ஸ் இருக்கும். நைட்டியா ஃபுல் ஃப்ராக்கான்னு உங்களுக்கே வந்து கன்ஃபியூசன் ஆயிரும். இப்ப நான் போட்டிருக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷார்ட் nighty தான் போட்டிருக்கேன். பட் இது பார்க்கும்போது ஒரு ஷார்ட் nighty மாதிரியே இருக்காது, ஒரு ஃப்ராக் போட்ட ஃபீல்ல இருக்கும் உங்களுக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறையவே இருக்கு. பியூர் காட்டன் நைட்டிஸ் இருக்கு. அது மட்டும் இல்ல, டென்னின்ல வந்து பாருங்க, உங்களுக்கு டெனிம் ஜீன்ல நைட்டிஸ் வச்சிருக்காங்க. இது எல்லாமே ஃபுல் லென்த் வரும். மெயின் என்னன்னா சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பிராண்டட் சைசஸ்ங்க. உங்களுக்கு எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தாலும் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க நார்மல் nighty டபுள் எக்ஸ்எல் போடுறீங்க அப்படின்னா நம்ம மகாதேவி கார்மெண்ட்ஸ்ல நீங்க எல் சைஸ் போட்டாலே வந்து பாத்தீங்கன்னா பர்ஃபெக்டா இருக்கும். நிறைய மாடல்ஸ் இருக்கு. நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். சைசஸ், பிரைஸ் ரேஞ்ச் எல்லாமே பார்க்கலாம். எல்லாமே லீடிங் பிராண்டட் தாங்க இருக்கும். பிராண்டட் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் இங்க இருக்கும். ஃபேப்ரிக் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா two year or three years போட்டாலுமே ஃபேப்ரிக் ஒண்ணுமே ஆகாது. மாடல் எக்கச்சக்கமான மாடல்ஸ் எல்லாமே இருக்கு. நம்ம ஒவ்வொரு மாடலை டீட்டெயில்டா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா நர்மதா பிராண்டட்ல இருக்கக்கூடிய நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். நர்மதா அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப சூப்பரா இருக்கும் அந்த பிராண்டு. குவாலிட்டி செமையா இருக்கும், பியூர் காட்டனாவும் இருக்கும், ஸ்கின் ஃப்ரெண்ட்லி ஃபேப்ரிக்னு சொல்லலாம். இப்போ இங்க ஷோ பண்ணிருக்கிறது எல்லாமே நர்மதா பிராண்டட் தான். இப்போ இதுல சைஸ் என்னென்ன சைஸ் வரைக்கும் இருக்கு?
எம் இருந்து எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. எல்லாமே பிராண்ட் ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. எம் டு ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. இப்போ நான் காமிக்கிற சைஸ் எம் தான், பட் இது எம் சைஸ் மாதிரி இருக்கான்னு பாருங்களேன். எல்லாமே பிராண்டட் சைஸஸாக தான் இருக்கும். ரேஞ்ச் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ரேஞ்ச் எல்லாமே ஃபோர் நைன்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தாங்க. நர்மதா நைட்டிஸ் வந்து ஃபோர் நைன்டி ஃபைவ்ல இருந்து up to six hundred six hundred வரைக்குமே இருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா four ninety five rupees collections தான் நான் காமிச்சிட்டு இருக்கேன். செம குவாலிட்டியா இருக்கும். உள்ள ஃபினிஷிங் தாங்க மெயின். இங்க பாருங்க, ஏன்னா நம்ம ஒரு டைம் போடுறோம் சும்மாவே வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க ஸ்டிச்சஸ் விடும். பட் இது எல்லாமே இன்டர்லாக் ஸ்டிச்சஸோடய உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடிஷ்னலா ரெண்டு ஸ்டிச்சஸும் உங்களுக்கு இருக்கு. செம்ம குவாலிட்டியா இருக்கு. ஃபினிஷிங் பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு நூல் பைப்பிங் மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. நிறைய மாடல்ஸ் இருக்குங்க. இதுல எக்கச்சக்கமான மாடல்ஸ் எல்லாமே இருக்கு. இது எல்லாமே நர்மதா பிராண்ட் நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன். இது எல்லாமே அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குங்க பாருங்க. நல்லா லென்த்தியாகவும் இருக்கும். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம் சைஸ் அப்படின்னா யாருமே நம்ப மாட்டாங்க. உங்களுக்கு எக்ஸ்எல் சைஸ் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இதுல ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. ட்ரிபிள் எக்ஸ்எல்னா நீங்க நார்மலா உங்க குர்தி ஃபைவ் எக்ஸ்எல் சுடிதார் போடுற வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது கரெக்டாகவே இருக்கும். கலர் போடுறது உங்களுக்கு வந்து ஷ்ரிங்கேஜ் ஆகுறது அந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவுமே வராதுங்க. இது எல்லாமே பிராண்டட் குவாலிட்டி. எங்களுக்கு நைட்டிலேயே வந்து கொஞ்சம் ஃபேன்சி மாடலாக போடணும் அப்படின்னா அதுவுமே இங்கே அவைலபிளாக இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். அது மட்டும் இல்லைங்க, ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்குங்க. நீங்க டைரக்டா ஷாப் விசிட் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஆன்லைன்லயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல நீங்க சிங்கிள் பீசஸ் கூட தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோல பாக்குற கலெக்ஷன்ஸ் மேபி உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு நீங்க WhatsApp பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ கால் ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. வீடியோ கால் மூலியமாவும் வந்து பாத்தீங்கன்னா இங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபேப்ரிக் எல்லாம் பாருங்க, அவ்வளோ கொள்ளு கொள்ளுன்னு சாஃப்ட் மெட்டீரியல் இருக்கு. இப்போ வரைக்குமே நம்ம பாக்குற கலெக்ஷன்ஸ் ஃபோர் நைன்டி ஃபைவ்ல இருந்து ஒரு ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ரேஞ்சில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் காமிச்சிட்டு இருக்கேன். இது எல்லாமே எம் சைஸ். ஒரு பீஸ் ட்ரிபிள் எக்ஸ்எல் எடுங்க பார்க்கலாம். ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பிக் சைஸ் எப்படி இருக்கு அப்படின்னு. இது எல்லாமே நான் ஷோ பண்ற கலெக்ஷன்ஸ் எல்லாமே எம் சைஸ் தாங்க. எம் அப்படின்னா நீங்க எஸ் எம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சைஸஸ்மே இது போட்டுக்கலாம், ஃப்ரீயாவே இருக்கும். குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா செமையா இருக்கும். இப்போ ஒரு சைஸ் வந்து நான் கொஞ்சம் பெரிய சைஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது பாருங்க ட்ரிபிள் எக்ஸ்எல், பட் எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க, செம்ம பெருசு. ட்ரிபிள் எக்ஸ்எல் அப்படின்னா நார்மலா நீங்க five X L six X L churidar போடுற வரைக்குமே இது போடலாம். அவ்வளோ பிக் சைஸ், நல்லா ஃப்ரீ சைஸா இருக்கு. மெட்டீரியலும் செம்ம quality. Six seventy five rupees மட்டும்தான். செம்மையா இருக்கு பாருங்க. ஃபேப்ரிக் நல்ல ஒரு ஸ்பன் காட்டன் டைப்ல இருக்கு. நல்ல ஒரு ஸ்கின் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஃபேப்ரிக் தான். செம்ம சூப்பர் மெட்டீரியல். இங்க இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நர்மதா பிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான். இப்போ வாங்க வேற மாடல் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் nighty அது மட்டும் இல்லைங்க, நிறைய மாடல்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறதெல்லாம் ஷார்ட் nighty தாங்க. ஷார்ட் நைட்டினா இந்த மாதிரி இருக்கும். இல்ல ஃப்ராக் மாடல் வேணா இப்போ நான் வேர் பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி ஃப்ராக் மாடல்ஸ் இருக்கு. இல்ல நார்மலா நீங்க nighty மாதிரியே போடணும்னா இந்த மாதிரியும் போட்டுக்கலாம். சூப்பரா இருக்கு பாருங்க. இதுலயே வந்து கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. சைஸஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது பாருங்க, ஒரு ஷர்ட் மாடல் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. அப்படியே டச் பண்ணும்போது அவ்வளோ சூப்பர் ஃபீல் ஆகுது.
செம்ம மெட்டீரியலுங்க. மெயினாக என்னன்னா மெட்டீரியல் வந்து சூப்பராக இருக்கு. இது பாருங்க, வாவ் பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சைஸஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. ஆன்லைன்லேயே நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இவங்களோட ஆன்லைனில் நீங்கள் அதாவது ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணிக்கலாம். இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா டெய்லியுமே புது புது கலெக்ஷன்ஸ் வந்து இன்ஸ்டாகிராம் பேஜில் போட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த சென்டரில் வந்து பாருங்க உங்களுக்கு பட்டன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது பாருங்க. ஒரு அப் டவுன் டைப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆப்பிள் கட்டு மாடலில் இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இது என்னதுடா, இது ஷார்ட் காட்டன் மாதிரி இருக்கு. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் nighty. எங்களுக்கு வந்து ஒரு பனியன் ஃபேப்ரிக்ல வேண்டாம், ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ல வேணும்னா இந்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்க, வாவ் செம்மையா இருக்கு. ஆனா நிஜமா இதெல்லாம் பார்க்கும்போது இதுங்களா, இது மெட்டர்னிட்டியா? ஓ ஓகே ஓகே. ஆனா பார்த்தா நல்ல ஒரு ஃப்ராக் மாடல் மாதிரி இருக்குல்ல, செம்மையா இருக்கு. மெட்டர்னிட்டி வேர் பாருங்க, எவ்வளோ மாடலா கொடுத்துருக்காங்க பாருங்க. உங்களுக்கு ஜிப் எதுவுமே விசிபிளா தெரியாது, உங்களுக்கு சூப்பரா இருக்கும். ரன்னர் எல்லாம் குவாலிட்டியா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இங்க இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே மெட்டர்னிட்டி வேர் தானா? ஓ, இங்க ஷோ பண்ணியிருக்கிறது எல்லாமே மெட்டர்னிட்டி வேர் தான். கொஞ்சம் லாங்கா வேணும்னா நீங்க இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, ஆன்லைன்லேயே தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கோயம்புத்தூர்ல தான் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் டேரெக்டாக ஷாப் விசிட் பண்ணி பாருங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. மெயின் என்னன்னா மாடலில் மெட்டர்னிட்டி வேர்ல இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு எங்கேயுமே இருக்காது. அவ்வளோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன். நீங்கள் பாருங்க, இதெல்லாமே காட்டன்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பனியன் ஃபேப்ரிக்ல வேணும் அப்படின்னா பனியன் ஃபேப்ரிக்ல இருக்கு, ஸ்பன் மெட்டீரியல் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கு. உங்களுக்கு ஜிப்பெல்லாம் விசிபிளாக தெரியவும் செய்யாது. ரன்னர் எல்லாம் குவாலிட்டியா இருக்கும். செம குவாலிட்டி. எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் இருக்கிறதுனால நமக்கு ஸ்கின்ல அந்த ரன்னர் எதுவுமே படாது. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். ஃபுல்லாமே ஓவர்லாக் இருக்கிறதுனால உங்களுக்கு ஸ்டிச்சிங்கும் குவாலிட்டியா இருக்குங்க. இது எல்லாமே மெட்டர்னிட்டி வேர் தான். மெட்டர்னிட்டி வேர்லயும் வந்து பாத்தீங்கன்னா லாட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸ்லீவ்ல எல்லாம் இந்த மாதிரி பிளாக்கெட்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க. ஸ்லீவ்ல வந்து உங்களுக்கு பிளாக்கெட்ஸ் மாதிரி இருக்கும். வாவ், இது செம்மையா இருக்குப்பா, வேற லெவல்ல இருக்கு. இந்த மாடல் எல்லாம் வந்து அவ்வளோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்க ஷோ பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மெட்டர்னிட்டி வேர் நைட்டிஸ் தான். நெக்ஸ்ட் நீங்க பார்க்கும்போது நினைப்பீங்க, என்னடா இவ்வளோ நேரம் nighty காமிச்சிட்டு இருந்தாங்க, இப்போ என்னடா ஃபுல் ஃப்ராக் காமிக்கிறாங்கன்னு நினைப்பீங்க. பட் இது வந்து nighty தாங்க. வீட்டில் நம்ம டெய்லியுமே nighty போட்டு போட்டு போர் அடிச்சிருக்கும் இல்லையா? ஆனா இந்த மாதிரி nighty எல்லாம் போட்டா நமக்கு nighty போட்டிருக்கிற ஒரு ஃபீலே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். இதுல சைஸஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது பாருங்க, வாவ், செம்ம சூப்பர் ஃபேப்ரிக்குங்க. உங்களுக்கு சைட்ல வந்து பேக்கெட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல நீட்டான ஒரு பைப்பிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபேப்ரிக் தாங்க மெயின். என்னன்னா மகாதேவி பொறுத்த வரைக்கும் ஃபேப்ரிக் வந்து செம்ம குவாலிட்டியா இருக்கும். இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ்ஸா வேணும் அப்படின்னா நீங்க ஸ்லீவ்லெஸ்ஸா போட்டுக்கலாம். சூப்பரா இருக்கு பாருங்க. சிக்ஸ் தேர்ட்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். என்னமே இது எல்லாத்துக்குமே நீங்க பிரைஸ் ரேஞ்ச் சொல்லியிருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கலாம். பட் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப் பிரைஸ் ரேஞ்ச் வரும். அதனால தான் நான் பிரைஸ் டீட்டெயில்டா சொல்லல.
உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ல எது பிடிச்சிருந்தாலும் ஜஸ்ட் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன் என்னென்ன ரேஞ்சில இருந்து ஸ்டார்டட் ஆகுது எல்லாமே டீட்டெயில்டா சொல்லிடுவாங்க. நெக்ஸ்ட் இது பாருங்க, வாவ், த்ரீ ஃபோர் ஸ்லீவுங்க. அதுவும் பெல் ஸ்லீவ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் போட்டு நீங்க வெளியவே போய்க்கலாங்க. அவ்வளோ சூப்பர் ஃபேப்ரிக்ல சூப்பர் டிசைன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நிறைய மாடல் இருக்குங்க. இல்லை எங்களுக்கு இந்த மாதிரி நார்மல் பனியன் ஃபேப்ரிக்ல ஒரு நீட்டா இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபேப்ரிக்ல எடுத்துக்கலாம். விமல் பிராண்டு எல்லாமே one of the leading brand தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இது பாருங்களேன், சூப்பரா இருக்குல்ல. ஒரு போட் நெக் டைப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா வந்து பாத்தீங்கன்னா ஒரு லேஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு மாடலையும் சைசஸ் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் அவைலபிளா இருக்கும். நெக்ஸ்ட் இந்த பேட்டர்ன் பாருங்க, வாவ், பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. உங்களுக்கு ஒரு டபுள் ஷேட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சைட்ல வந்து பாத்தீங்கன்னா பாக்கெட்ஸ் இருக்கு. ஸ்லீவ் பாருங்க, ரொம்ப அழகா குட்டியா ஒரு பெட்டல் ஸ்லீவ் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நிறைய different type of models, different type of designs எல்லாம் அவ்வளோ அழகழகா வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. நைட்டியா ஃபுல் ஃப்ராக்கா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஸ் மோடுக்கு நம்மளே வந்துரும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டிலையும் சரி டிசைன்லையும் சரி one of the best shop Mahadevi garments மட்டும்தான். கோயம்புத்தூர்லயே நீங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கவே முடியாது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வேணும் அப்படின்னாலும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும், பிராண்டடாவும் இருக்கும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா one year or two years நீங்க போட்டாலும் ஃபேப்ரிக் ஒண்ணுமே ஆகாதுங்க. சில நைட்டியெல்லாம் நம்ம ஒரு ரெண்டு வாஷ்லயே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிங்கேஜ் ஆகும், ஸ்டிச்சஸ் விடும், அந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் இதுல வராது. இது பாருங்க, அழகா ஒரு பிரின்சஸ் கட்ல கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கு. ஸ்லீவ் வந்து double pattern lace work sleeve கொடுத்துருக்காங்க. கலர் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குல்ல. செம்ம ஒரு பியூட்டிஃபுல் கலரு. நான் வந்து சும்மா ரேண்டமா தான் எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன். இங்க இருக்கிற கலெக்ஷன்ஸ் நம்ம காமிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு வீடியோ பத்தாது. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து lot of lot of collections இருக்கு. நார்மலா இந்த மாதிரி பிளைன்ல வேணும் அப்படின்னாலும் இருக்கு. பிளைன் மீன்ஸ் டிசைன்ஸ் இல்லாம நார்மலா நைட்டில ஒரு சிம்பிளா ஒரு லேஸ் ஒர்க் மாதிரி வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. பியூர் காட்டன், எங்களுக்கு எந்த வித மிக்ஸ்டும் இருக்கக்கூடாது, பியூர் காட்டனா இருக்கும். நல்ல ஒரு ஸ்கின் ஃப்ரெண்ட்லியா இருக்கணும் அப்படின்னாலும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது பாருங்களேன், வாவ், மெட்டீரியல் பார்க்கும் போதே அவ்வளோ அழகா இருக்கு. தொட்டுட்டே இருக்கணும் போல இருக்குங்க. அந்த அளவுக்கு மெட்டீரியல் வந்து சூப்பரா இருக்கு. டிசைன் பாருங்களேன், வேற லெவல்ல இருக்கு. சைஸ் வந்து இப்ப நான் ஷோ பண்ற சைஸ் எல் தான். பட் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸல் சைஸ் மாதிரி இருக்கும். எல்லாமே பிராண்டட் சைசஸ் மட்டும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறதுல கப்தான் மாடல் தாங்க. இதுலயுமே சைசஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எல் எக்ஸ்எல் இல்லைங்களா? எல் எக்ஸ்எல் சைஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுல மாடல்ஸ் எல்லாமே உங்களுக்கு சூப்பர் சூப்பர் மாடல்ஸுங்க. இதெல்லாம் பாருங்க, வேற லெவல் மாடலுங்க. இதெல்லாம் சிக்ஸ் செவன்ட்டி ருபீஸ் தான். செம்மையா இருக்கு பாருங்க. சிக்ஸ் செவன்ட்டிக்கு செம்ம ஒர்த்து.
சாட்டின்.
சாட்டின் ஃபேப்ரிக்கா, சாட்டின் ஃபேப்ரிக் சூப்பர் குவாலிட்டியில உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமாம், சாட்டின்.
கலர்ஸ்மே அதுல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுல எல்லா மாடலையும் கலர்ஸ் சைஸஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இந்த கலர்லாம் பாருங்க, ஒரு ஃப்ளோரல் டிசைனில் கொடுத்துருக்காங்க. கஃப்தான் மாடல் இவ்வளோ சூப்பர் குவாலிட்டி, வெறும் சிக்ஸ் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். இல்லை நிறைய மாடல்ஸ் இருக்குங்க. ஒன்று ரெண்டு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம காமிக்கலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க பாருங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ் வரும். ஒவ்வொரு மாடல் ஒவ்வொரு ஃபேப்ரிக் தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வரும். இங்கே பாருங்க, இது எல்லாமே கஃப்தான் மாடல் தான். சைஸ் வந்து லாஸ்ட் எக்ஸல் தான்.
லாஸ்ட் எக்ஸல்.
லாஸ்ட் சைஸே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸல் சைஸ் தான். இது பாருங்க, ஒரு ஃப்ளோரல் டிசைன் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு.
அதில் அட்ஜஸ்ட்மெண்ட் அதில் அட்ஜஸ்ட்மெண்ட் சென்ட்ரல் அட்ஜஸ்ட்மெண்ட்.
சென்டர்ல நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, எக்ஸல்லாம் நீங்க டபுள் எக்ஸ்எல்லே போடலாம். நானே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஸ்டார்டிங் இன்ட்ரோ வீடியோல பார்த்துருப்பீங்க நான் போட்டது. உங்களுக்கு வந்து சைஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். எல்லாமே பிராண்டட் சைஸஸ் தான் உங்களுக்கு. இது என்ன nighty?
அது ஷார்ட் ஸ்லீவ்லெஸ்.
ஸ்லீவ்லெஸ்ஸா? ஸ்லீவ்லெஸ் நைட்டிஸ். இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் நைட்டிஸும் இருக்கு. இதுலேயே கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்கு. நிறைய கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வச்சிருக்காங்க. நைட்டிஸ் வந்து இது மட்டும் இல்லைங்க, நம்ம மகாதேவி கார்மெண்ட்ஸ்ல நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. டேரெக்டாக ஷாப் விசிட் பண்ணுங்க, ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.